பாரதிதாசன் சொல்வான், சாதி ஒழித்திடல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று, பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லை. இதனுடைய ரெண்டின் சாராம்சம் தான் என்னுடைய கனவு. இந்த நாட்டில் தோழர் முருகதாஸ் அற்புதமாக பாடினாரே, இன்றைக்கும் இத்தனை ஆண்டு காலம் கழித்தும் சாதி மத மோதல்கள் திட்டமிட்டு நடத்தப்படுகிற ஒரு நாட்டில் நாம் வாழ்கிறோம் என்பது உண்மையில் அவமானமாக இருக்கிறது. வட இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் தாய்மொழி அழிந்து கொண்டிருக்கிறது என்பது இங்கே இருக்கிறவருக்கு தெரியவில்லை. மும்மொழி எல்லாம் இல்லை. அண்ணாமலை ஒரு வீடியோ காட்சியில் பேசியிருந்ததை நீங்கள் பார்த்திருக்க கூடும். மும்மொழி எல்லாம் கிடையாது. குஜராத்தில் மும்மொழி இருக்குன்னு யார் சொன்னது? அவர் கேட்கிறாரு, நல்லா கவனிங்க. மும்மொழி குஜராத்தில் இருக்குன்னு யார் சொன்னது? இந்தி மட்டும்தான் இருக்கு. இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தனியாக யாரும் கிடையாது. ஆனால் புத்தர் பேசிய பாலி மொழி உத்தரப்பிரதேசத்தில் பேசப்பட்டது. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளாக பேசி வந்த மொழி பாலி மொழி, மகதி மொழி இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் நசுங்கி அழிந்து இந்தி பரவி இருக்கிறது. குஜராத்தி மொழி அழித்துவிட்டு இந்தி வளர்ந்திருக்கிறது. பஞ்சாபி மொழியை அழித்துவிட்டு இந்தி வளர்ந்திருக்கிறது. ஹரியானியை அழித்துவிட்டு இந்தி வளர்ந்திருக்கிறது. இது போல இந்தி பெல்ட்னு சொல்றோம்ல, இந்தி பெல்ட் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், இது போன்ற மாநிலங்களில் எல்லாம் இந்தி ஆக்கிரமித்து தாய்மொழிகள் அழிந்து கொண்டிருக்கின்றன. அது போல நம்முடைய தாய் தமிழ் மொழியை அழிப்பதற்கு தான் மும்மொழி திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது ஒன்று மும்மொழி திட்டம் அல்ல, இந்தி திணிப்பு திட்டம் தான்.